Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. தூத்துக்குடியில் விமான நிலையத்தில் வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் பல்வேறு கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. அதற்கு சீமான் அவர்கள் ஒவ்வொரு விளக்கமாக கொடுத்து வந்துக்கிட்டே இருந்தார். இதற்கு முன்னாடி எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்தாங்க. கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க, அதன் பிறகு edappadi palanisamy இருந்தாங்க. இவங்களாம் வந்து அந்நிய முதலீடுகள் ஈர்ப்பதற்காக வெளிநாடு வந்து போனாங்க. எவ்வளோ அந்நிய முதலீடுகளை வந்து ஈர்த்துட்டாங்க. கேட்டால் இவ்வளோ லட்சம் பேத்துக்கெல்லாம் வேலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. யாருக்கெல்லாம் வேலை கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்டியலெல்லாம் வெளியிட முடியுமா அப்படிங்கிற இதெல்லாம் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் செய்தியாளர் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். நடிகர் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியுடன் நாம் தமிழர் கட்சியை வந்து கூட்டணி அமைக்க விரும்புகிறதா, அது தொடர்பான செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றனவே அப்படிங்கிறதுல வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். டக்குன்னு சீமான் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி வந்து போட்டியிடுது. இப்போ வந்து அறுபது தொகுதிக்கு வந்து வேட்பாளர் வந்து போட்டேன், அதாவது போட்டுட்ருக்கேன், அவங்க வேணா எங்கள் கட்சியில் வேணா வந்து சீட் வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லிட்டு போயிடாரு. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு முறை வந்து சொல்லியிருந்தார், நான் தான் அண்ணன், ஸோ நான் தான் முன்னாடியே கட்சி தொடங்கினேன், தம்பி தான் அங்கே வந்து வரணும் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருந்தார். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அப்போவே நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் களம் காண்றதுல உறுதியாக இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக இருக்குது. இது விக்கிரவாண்டி தேர்தலே ஒரு டைம் வந்து சொல்லியிருந்தார். பட் இருந்தாலும் அதற்கு முன்பாக விஜயோடு கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் சரி, அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பதில் சொல்லிட்டு வந்தாங்க. சில நேரம் வந்து ஒரு செய்திகள்லாம் கூட வந்துச்சு, விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் ஒரு லாங் டிரைவ் வந்து காரில் வந்து பயணம் மேற்கொண்டாங்க. அந்த பயணத்தில் வந்து இருவரும் ரொம்பவே மனசு விட்டு பேசினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் யுக்திகளை வந்து கையாளலாம் அப்படிங்கிறது வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கலாம் ஒரு செய்தியெல்லாம் வந்துச்சு. ஸோ நேற்று தூத்துக்குடியில் சீமான் அவர்கள் பேசியிருப்பது என்பது வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தவெக கூட கூட்டணியெல்லாம் இல்லைங்க, நாங்கள் தனிச்சே களம் காண்றோம், எங்களுக்கான அங்கீகாரம் வந்து எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை எடுத்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வந்து மாறி நிற்கிறோம். ஸோ அந்த விதத்தில் எங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்குது, எங்களுக்கு கட்சி சின்னம்லாம் அங்கீகாரம் பெற்ற சின்னம்லாம் இருக்குது. பதினைந்து வருடம் வந்து தமிழ் தேசிய அரசியல் களத்தில் கடுமையான உழைப்பை வந்து போட்டிருக்கோம். நிச்சயமாக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கணிசமான எண்ணிக்கையில் மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க சில நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள். ஸோ இது தொடர்பாக நம்ம சில அரசியல் விமர்சகர்கள்ட்டையும் வந்து கேட்டோம். அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் தனித்து களம் காண்பதுதான் அவருக்கான பலம். ஏன் அப்படின்னா, தொடர்ந்து திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும் கடுமையாக விமர்சித்து தனக்கான ஒரு ஆதரவு வட்டத்தை வந்து பெருக்கி கொண்டார் சீமான் அவர்கள். ஸோ அதை நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலுமே அவர் வந்து முதல்ல வாங்கின வாக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டியிட்டார் முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் வாக்குகள் தான் கிடைச்சிது. ஆனால் அதன் பிறகு தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற எலெக்ஷன், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லி படிப்படியாக வந்து முன்னேறி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. உள்ளாட்சி அமைப்புகள்னு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு ஓரளவு ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், இது மாதிரியான பதவிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு அவங்களுக்குன்னு ஒரு மக்கள் பிரதிநிதி வந்து இருக்காங்க. ஸோ இதை நம்ம பார்க்குறப்ப இந்த முறை உள்ளாட்சி தேர்தலில் கணிசமான எண்ணிக்கையில் போட்டியிட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு நல்ல மக்கள் பிரதிநிதிகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும், இது சட்டமன்றத்தில் உதவும் அப்படின்னு சொல்லிட்டும் அவங்க வந்து ஒரு பிளானை போட்டு வந்து வேலை செஞ்சுட்டு வராங்களாம். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது தூத்துக்குடியில் சீமான் அவர்கள் தெரிவித்தது இப்போ விஜய் கட்சியினருக்கும் ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறாங்க. பட் விஜய் கட்சியின் தரப்பில் வந்து சிலர்கிட்ட வந்து பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படிலாம் எந்த அதிர்ச்சியுமே கிடையாதுங்க, நாங்கள் வந்து தனியாக நிற்கிறோம், எங்கள் கூட யார் கூட்டின்னு வராங்களோ அவங்க வந்து பார்த்துக்கலாம், ஆனால் இதை வந்து எங்களுடைய கருத்தாக நீங்கள் எடுத்துக்காதீங்க, பட் இருந்தாலும் விஜய் அவர்கள் மாநாட்டுக்கு பிறகு அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதன்படி தான் நாங்கள் எல்லாம் செயல்படுவோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது விஜய் கட்சி கிட்டத்தட்ட ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி தான். அதாவது ஒரு கட்டுக்கோப்பா விஜய் என்ன சொன்னாலும் அதை வந்து கட்டுப்பட்டு நடக்க தயார் அப்படிங்கிறது எல்லாம் வந்து தவெக தொண்டர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது இப்போ ஐந்து முனை போட்டி தான் நிலவ போகுதோ அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து முன்வைக்கப்படுது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டு கம்யூனிஸ்டுகள், அப்புறம் மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஐயுஎம்எல், பல கட்சிகள் வந்து ஒன்றா இருக்காங்க. பட் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் எங்களுடைய கொள்கை சார்ந்த ஒன்றா நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிறதுல வந்து ஒரே கொள்கை சார்ந்த கூட்டணி தான் சொல்லிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் அதிமுக வந்து நிச்சயமாக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றக்கூடிய பல கட்சிகள் எங்கள் அணிக்கு வரும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நம்பிக்கை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணி வந்து கணிசமான எண்ணிக்கையில் மக்கள் பிரதிநிதிகளை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லிட்டு வராங்க அண்ணாமலை ஆதரிப்போர் எல்லாருமே வந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது இது ஒரு பக்கம் மூணாவது கூட்டணி, அப்புறம் நாலாவதாக வந்து சீமான் எப்பவுமே களத்தில் இருக்கிறாரு, அஞ்சாவதாக வந்து விஜய் வந்தார் அப்படின்னா நிச்சயமா ஐந்து முனை போட்டி. இந்த ஐந்து முனை போட்டியில வந்து யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அதற்கு இன்னும் காலமும் நேரமும் இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதிமுக சார்பில் வந்து இப்போ கடந்த சில வாரங்களாகவே வந்து தொகுதி வாரியாக ஏன் வந்து இந்த தொகுதியில வந்து தோல்வியை சந்திச்சோம், ஏன் இந்த தொகுதியில வந்து நம்ம மூணாம் இடம் வந்து பெற்றோம் அப்படிங்கிற ரீதியில தோல்விக்கான காரணங்கள் குறித்து கட்சியின் பொதுச் செயலாளரான edappadi palanisamy அவர்கள் ஒவ்வொரு தொகுதி நிர்வாகிகளையும் வந்து கூப்பிட்டு அழைச்சு பேசியிருந்தார். ஸோ அதன் பிறகு வந்து அவசர செயற்குழுலாம் வந்து கூண்டுச்சு. அந்த செயற்குழுவில் ஒன்பது தீர்மானங்கள்லாம் வந்து போட்டாங்க. அதில் ஒரு மூணு தீர்மானங்கள் போடலான் இருந்தாங்க. பட் வந்து அவங்க நிறைவேற்றாம சீனியர்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அது வந்து கழிச்சிட்டாங்க. ஸோ இதை நம்ம பார்க்குறப்ப இன்னைக்கு வந்து ஒரு உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து எடுத்திருக்கான். அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினிடம் வந்து கொடுத்திருக்கும் போது அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இளைஞருடைய ஓட்டு, யங்ஸ்டர்ஸ் ப்ளஸ் அப்போ இருந்தே நைன்டிஸ்லேருந்தே அவருக்கு ரொம்ப தீவிர ரசிகராக இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து நிச்சயமாக ஒரு கணிசமான எண்ணிக்கையிலிருந்து எல்லா கட்சியிலிருந்துமே போகும். பட் இருந்தாலும் திமுக ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பலையில் இருக்கக்கூடிய ஓட்டுகள், திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் நிச்சயமா அறுவடை செய்வார் அப்படிங்கிறது இதுல வந்து சொல்லியிருப்பது ஸ்டாலினுக்கு கொஞ்சம் ஒரு நிம்மதியை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். என்னடா அது திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் அறுவடை செய்யறாரு அப்படின்னா டோட்டலா வந்து திமுக கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாகணும் அப்படி இல்லை. அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை முழுமையாக அறுவடை செய்யக்கூடிய கட்சியா வந்து அதிமுக வந்து களத்துல இருக்கு. அதிமுகவுக்குன்னு ஒரு நல்ல ஓட் பேங்க் இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு தான் நல்ல ஓட் பேங்க் இருக்கு. ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. திமுகவை காட்டிலும் அதிமுகவுக்கு அதிகமான வாக்கு வங்கி இருக்கிறத வந்து யாருமே மறுக்க முடியாது. ஏன்னா ஜெயலலிதா வந்து தனித்திருந்தே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மை. இன்னைக்கு இருபத்தி மூணு சதவீதம் மட்டுமே அந்த கட்சி வாக்குகள் வைத்திருந்தாலும் கூட பட் அந்த கட்சிக்கான ஒரு ஸ்டாண்டர்டான வலுவான வாக்கு வங்கி இன்னும் இருக்கத்தான் செய்யுது. இதை நம்ம கன்சிடர் பண்றப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகளை வந்து என்டிஏ கூட்டணியை பிரிச்சுட்டு இருக்கு. அதுல வந்து டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிற முன்னாள் அதிமுக முகங்கள் வந்து அங்க வந்து இருப்பதன் காரணமாகத்தான் என்டிஏ கூட்டணிக்குன்னு ஒரு நல்ல ஓட்டு வங்கி வந்து வந்திருக்கு, பதினெட்டு சதவீதம் கூட்டணியா சொல்லும்போது. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும்போது திமுக எதிர்ப்பு வாக்குகளை seeman மாற்று வாக்காளர்களை, அதாவது என்னன்னா ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிற வாக்காளருடைய வாக்குகளை வந்து அறுவடை செய்கிறாரு, இளைஞருடைய வாக்குகளை அறுவடை செய்கிறாரு seeman. ஸோ அதை நம்ம கன்சிடர் பண்றப்ப இன்னைக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகளை வந்து டோட்டலாக அதிமுக, என்டிஏ கூட்டணி, நாம் தமிழர்னு பிரிஞ்சு போகுது. இதுல வரக்கூடிய வாக்குகளை வந்து ஒருங்கிணைந்து விஜய் ரசிகர்களும் விஜயை விரும்பக்கூடிய மக்களும் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு வாக்களிக்கும் போது எதிர்ப்பு வாக்குகளை தான் வந்து கவர் பண்றாரு. அப்படி கவர் பண்ணும்போது ஆறிலிருந்து குறைஞ்சது ஒரு எட்டு சதவீதம் இல்லைன்னா ஒன்பது சதவீத வாக்குகள் வரை விஜய் அவர்கள் வந்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்டு ஸ்டாலின் வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காரு. ஏன் அப்படின்னா கூட்டணியில வந்து காங்கிரஸ் இருக்கு, விடுதலை சிறுத்தை இருக்கு, மதிமுக, கம்யூனிஸ்டுகள், எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் அந்த கூட்டணியில வந்து இருக்காங்க. இதை நம்ம பார்க்கும்போது இந்த கூட்டணியை வச்சு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புஷ் பண்ணோம் அப்படின்னாலே நிச்சயமா மீண்டும் நம்ம வந்து ஆட்சியில் அமர்ந்துடலாம், பிரச்சனையே இல்லை. திமுக ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் உறுதி அப்படிங்கிறது வந்து திமுக தலைவர்கள் வந்து கருதுறாங்க. ஸோ இதை நம்ம கன்சிடர் பண்றப்ப இது அதிமுகவுக்கு தான் பெரும் சேதாரமாக வரப்போகுது. ஏற்கனவே ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு, பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு சொல்லி அதிமுக வந்து கடுமையாக விமர்சிக்கிறாங்க, சாடுறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படியாவது அடுத்த முறை வந்து ஆட்சியை உட்கார வச்சாதான் தொண்டர்களும் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலர் எல்லாருமே வந்து மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்களும் பயங்கரமா பொலிட்டிக்கல் மூவ் பண்ணிட்டு இருக்காரு. சில பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டையும் வச்சு ஆலோசனை கேட்டு வராரு. என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து உருவாக்கலாம், வகுக்கலாம். அதே சமயம் விஜய் வந்து தன் அங்கு எங்களுடைய வாக்குகள் வந்து பிரிக்காம இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதை நம்ம கன்சிடர் பண்றப்ப நிச்சயமாக எடப்பாடி அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, vijay வந்து அதிமுக வாக்குகளை வந்து பிரிப்பை வந்து நம்ம விடக்கூடாது, அதில் வந்து நம்ம தடுத்தே ஆகணும். அதனால திமுகவையும் திமுக தலைமை எப்படி கடுமையாக விமர்சிக்கிறோமோ அதே போல ஒரு அட்டாக்கை வந்து நீங்க vijay மேலேயும் நீங்க நடத்தணும் அப்படிங்கிற ரீதியில கட்சியினருக்கு மறைமுக உத்தரவிட்டிருப்பதாக ஒரு தகவல். அது மட்டும் இல்லாம நிச்சயமா அவர் வந்து கூட்டணிக்கு வர்றாரு, அதெல்லாம் வேற. அவர் வந்து மூன்று எழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குதுன்னு சொல்லி பாட்டுல வச்சிருக்கிறாரு அப்படின்னா, எம்ஜிஆர் அண்ணா அரசியலை அந்த திராவிடத்தை கையில் இருக்காரு அப்படின்னா, அப்ப எம்ஜிஆர் வாக்குகளை வந்து குறி வைக்கிறாரா vijay அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுது. இதன் காரணமாக vijay வந்து இனிமேல் நீங்க தாறுமாறா நீங்க அட்டாக் பண்ணுங்க அப்படிங்கிற ரீதியில உத்தரவிட்டிருக்கிறாராம். ஏதாவது எதிர் ரியாக்ஷனா நம்ம அட்டாக் பண்ணும்போது நீங்க பதிலுக்கு நீங்க சரமாரியா தாக்கிருங்க அப்படிங்கிறதையும் உத்தரவிட்டிருப்பதாக ஒரு தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பொலிட்டிக்கல் கேமுடைய அடுத்த மூவ் என்ன அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.